வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. நம்ம என்ன சொன்னோம், ஏழு ஜீரோ ஒன்றுன்னு எதிர்பார்த்தோம். அடுத்து வந்து நமக்கு ஆறு ஒன்று ஜீரோன்னு வந்துருச்சு. ஒரு அருமையான மெத்தடு, ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் ஆயிடுச்சு. நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மாதிரி தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஒரு அருமையான மெத்தடு. இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு ஒன்றாம் நம்பர் ரொம்ப பேசிக்காக வரும். ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் நமக்கு ஒன்றாம் நம்பர் எங்கே வந்துச்சு? பி போர்டில் தான் வந்துச்சு. நமக்கு இன்னும் எங்கே இருக்குது? இருபத்தி மூணு நாளாக ஏ போர்டில் நிற்கிது. சரிங்களா? இன்னையோட சேர்த்துனா இருபத்தி நாலு நாள் பெண்டிங். இருபத்தி நாலு நாள் நமக்கு ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் பெண்டிங். அடுத்து நமக்கு பி போர்டில் சி போர்டில் நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்கு? சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள்? கிட்டத்தட்ட முப்பத்தி இன்னையோட சேர்த்தா நாற்பது நாள் ஆச்சுங்க. நாற்பது நாள் நாற்பது நாளாக நமக்கு ஒன்றாம் நம்பர் நிற்கிது. இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்து தான் சொல்கிறோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான இன்றைக்கி நம்ம எதிர்பார்த்த நம்பரில் எந்த நம்பர் பெண்டிங் நம்பர் வந்துச்சு, அது மொத்தத்தில் இன்றைக்கி அடிக்கப்பட்ட அறுநூற்றி பத்தில் ஏதாவது பெண்டிங் நம்பர் இருந்துச்சா அப்படின்னு பார்த்தா ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. நமக்கு ஒரு அஞ்சு நாள் தான் பெண்டிங்கு, அதுக்கு மேலே பெண்டிங் இல்லை. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னா அது ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கு, அதுக்கு மேலே பெண்டிங் இல்லை. ஜீரோ பெண்டிங்கானு கேட்டால் ஒரு நாள் தான் பெண்டிங், அதுக்கு மேலே பெண்டிங் இல்லை. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் இல்லாமல் தான் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது? நாளைக்கு கா நாளைக்கு காருண்யாவோட இருக்குது. காருண்ய சனிக்கிழமை காருண்யோட ரிசல்ட்டு அதில் என்ன மாதிரி வருதுன்னு பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய காருண்யாவோட ரிசல்ட்டு தான் பார்க்க போகிறோம். காருண்யாவில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது, அதுலேயும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, பெண்டிங் நம்பர் பேஸ்டாக நமக்கு இன்றைக்கி என்ன ஆடுறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ரெண்டையுமே நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப என்ன சொல்லணும்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் நமக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு நாற்பது நாளாக பெண்டிங். அதிகமான பெண்டிங் நம்பர் இப்போ ஒன்றாம் நம்பரில் தான் இருக்குது. பார்ப்போம் இது ஒன்றாம் நம்பர் எப்படி வருது அப்படிங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு மூணு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? ஜீரோ பெண்டிங்கில் இல்லை, ஒன்றா ஒன்றாம் நம்பர் தான் இருக்குது. இப்போ இன்னையோட சேர்த்துனா ஒரு நாள் தான் ஆச்சு. நேற்று தான் வந்துச்சு இல்லையா? நேற்று வந்து மூணு தான் வந்துச்சு, சி போர்டில் வந்துருச்சு. அடுத்தது நமக்கு மூணாம் நம்பருக்கு அடுத்து நாலாம் நம்பர் வருது. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னா ஏ போர்டில் ஆறு நாளாக இருக்குது. சரிங்களா? பி போர்டில் வந்து நமக்கு ஆறு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங். நாளைக்கு நாலு நம்பர் கண்டிப்பாக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது, பி போர்டில் ஒரு இருபத்தி ஆறு, சி போர்டில் ஒரு ஏழு, இவ்வளோ தான் பெண்டிங். ஆனால் அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக வருது? அஞ்சு நாளாக இருக்குது. பி போர்டில் எத்தனை நாளாக இருக்குது? பதினேழு நாளாக இருந்துச்சு. நேற்று வந்துருச்சு இல்லையா? ஒன்று தான். அடுத்து வந்து சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, ஜீரோனா ஒன்று, இவ்வளோ தான் இருக்குது பெண்டிங் நம்பர். இதுக்குள்ளே தான் நமக்கு வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக. நான் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பார்க்கலாம், லேசாக நமக்கு லாஸ்ட்டில் தான் ஆறாம் நம்பர் கொடுக்குறோம், பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போதா, ஆமாம் பதினெட்டு, பதினெட்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். யாருக்காச்சும் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வரணும்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ரெண்டு இல்லையா, இன்னையோட சேர்த்துனா ரெண்டு நமக்கு ரீசெண்டாக தான் வந்துச்சு. அதே மாதிரி ஐம்பத்தி ஒன்பது சி போர்டில், சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினாலு, இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். பாருங்கள், நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அடுத்து ஏழாம் நம்பருக்கு ஏழு, ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி எத்தனை நாள் ஆச்சு? அஞ்சு நாளாக நாலு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு பதினேழு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு நாளாக இருக்கா? ம் நாலு நாளாக இருக்குது, அவ்வளோதான். சி போர்டில் வந்து இன்றைக்கி வந்துருச்சுல்ல? ஆமாம், இன்றைக்கி வந்து நமக்கு சி போர்டில் நேற்று நேற்று முந்தா நாளாக சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ வந்துருந்துச்சு, ஆறாம் நம்பர் வந்துருச்சு. அதுக்கு முதல்ல ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு இல்லையா? அப்போ நமக்கு நாலு நாள் தான் ஆச்சு. இப்போ ரீசெண்டாக நாலு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. சரிங்களா? அடுத்து நமக்கு வந்து ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து ஒரு ஒன்பது, பி போர்டில் வந்து ஏ எட்டு, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ தான். சி போர்டில் தான் நமக்கு திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. என்னங்க திரும்ப ஒன்றாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா, எஸ், ஒன்றாம் நம்பர் தான் திரும்ப வரணும். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து அறுநூற்றி பத்து. திரும்ப ஒன்றாம் நம்பர் எடுத்து இங்கே சி போர்டில் வைக்கிறதுக்கு ஏ போர்டில் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் வைக்குவாங்க, வைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு ஒன்றாம் நம்பர் வருது. அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? நாலாம் நம்பர். கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் இல்லைன்னா நாலாம் நம்பர் அந்த இடத்துல மேட்ச் ஆயிரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும். யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு நாலாம் நம்பர் தான் ஏ போர்டில் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் வருதா அப்படின்னு பாருங்கள். இருந்த எடுத்துங்க. கட்டாயமாக அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இருந்துச்சுன்னு எடுத்துங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பி போர்டில் வருது. யாருக்காச்சும் பி போர்டில் ஒன்பதாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரும் ஒன்பதாம் நம்பர் தான். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வந்து உங்களுக்கு பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒரு பதினாறு நாளாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் நம்பர் வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர் மூ ஆறாம் நம்பர் வந்து சி போர்டில் வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் கொடுக்குறோம் இல்லையா? அதே மாதிரி சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதையும் நம்ம என்னன்றது சொல்லியே சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி நமக்கு சி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் இன்னொரு நம்பர் வந்து எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட. எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரும் கூட தான். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கிறதுனால நம்ம அதை கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தொம்போது நாள் ஆச்சு, கண்டிப்பாக அதை ஆடு ஆடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி சி போர்ட்லேயும் நமக்கு ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் தான் நிற்கிது. அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சி போர்டு இந்த மாதம் நமக்கு எட்டாம் நம்பர் கொடுக்கலங்கிறதான் உண்மையான மேட்ரு. அதனால் நமக்கு ஏதோ ஒரு வழியில் நமக்கு எட்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு நமக்கு இதில் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் ஒன்று நாலு, பி போர்டு ஒன்பது எட்டு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு பெனிஃபிட் என்னதுன்னா அஞ் ஏழாம் நம்பர் வருங்க. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் கிடச்சிது, ஜீரோக்கு ஏழு தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. ஜீரோ வந்தால் ஏழாம் நம்பர் வரைக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். யாருக்காச்சும் ஏழாம் நம்பரு மேக்ஸிமம் கிடைக்குதான்றதையும் பாருங்கள். ஏழாம் நம்பர் வரலாம். இல்லைங்க ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பர் தவிர வேறு எதுவும் வராதுன்னு நினச்சிங்கன்னா ரெண்டாம் நம்பர் வரலாம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. எப்படி சுற்றினாலும் நமக்கு ஏ போர்டு ஒன்று நாலு, பி போர்டு ஒன்பது எட்டு, சி போர்டு ஏழு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது ஆக்சுவலாக ஆறாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான வாய்ப்பு ஏதாவது இருக்கான்றதையும் பாருங்கள். ஏங்க நீங்கள் ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப ஏதோ ஒரு இடத்துல அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே வந்து பாருங்கள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, அதே மாதிரி அறுநூற்றி பத்து, ஒன்று ரெண்டு ரெண்டு ஆறாம் நம்பர் அடிச்சு அடுத்து வந்து அறுநூற்றி இருபத்தி ஒன்பது ஒரு ஆறாம் நம்பரா, அதே மாதிரி ஏழ்நூற்றி ஆறு. அப்போ நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு ஆறாம் நம்பர் இருக்கா, இங்கே ஒரு ஆறாம் நம்பர் இருக்கா, இங்கே ஒரு ஆறாம் நம்பர், மொத்தம் நாலு ஆறாம் நம்பர் வர்றதுனால மேபி ஒரு வேளை திரும்பவும் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாங்கிறது தான் என்னுடைய கணக்காக வருது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் ஆறாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருந்த இடங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சு வரணும், எட்டாம் நம்பர் வரணும், ஆறாம் நம்பர் வரணும். ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும், மேட்ச் ஆகுது. சரி இருந்தால் நம்ம ஒன்றாம் நம்பர் கொடுத்துட்டோம்ல, அப்புறம் விடுங்க. அப்போ ஒன்றாம் நம்பர் கொடுத்துட்டோம், எட்டாம் நம்பர் கொடுத்துட்டோமா, ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம். இதுக்குள்ளே மேட்ச் ஆகணும். இதை தாண்டி வேறு எதுவும் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கான்னா ஒரு நாலாம் நம்பர் வரலாம். இதுக்குள்ளே தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏ போர்டில் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாலு நம்பரை ஏ போர்டில் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். கட்டாயமாக இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி காருண்யா தானே. போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்க? போன வாரம் நமக்கு அறுநூற்றி இருபத்தி ஒன்பது தான் கொடுத்தாங்க. நமக்கு இந்த ட்ரா தான் பாஸ் ஆயிருச்சு. அதில் என்ன நமக்கு எழுநூற்றி அஞ்சாவது ட்ரா, இது இப்போ எழுநூற்றி ஆறாவது ட்ரா, அவ்வளோதான். இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.